அன்பு உறவுகளே, இது உங்கள் TM YouTube media. நான் திருப்பூர் மஜீத். தொடர்ச்சியான உங்களின் பேர் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதிதாக பார்க்கும் உறவுகள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்க உறவுகளுக்கும் இதை கடத்தி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. ஏன்னா அதுதான் எங்களுக்கு ஊக்கமாகவும் உந்து சக்தியாகவும் இருக்கு. இஸ்லாமிய தலைவர்கள் எடப்பாடியின் பக்கம் சாய்ந்திருக்கிறார்கள். எதிர்த்தரப்பினர் அவர்களை மாய்ந்து மேய்ந்திருக்கிறார்கள். தேர்தல் தேதி அறிவித்ததால் சற்று ஓய்ந்திருக்கிறார்கள். பிரச்சார களத்தில் மீண்டும் ஒருவரை ஒருவர் பாய்ந்து கொள்வார்கள். இதையெல்லாம் தாண்டி இஸ்லாமிய வாக்குகளை அறுவடை செய்கிறாரா எடப்பாடி? அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க காணொளியின் கருத்திற்குள் செல்வோம். 2024 பாராளுமன்ற தேர்தல் களம் எடப்பாடிக்கு ஒரு ஜாக்பாட்னே சொல்லலாங்க. ஏன்னா திமுகவுக்கு பெரும் நம்பிக்கை கொடுக்கிற அந்த இஸ்லாமிய வாக்குகள் எல்லாம் நாம என்ன செஞ்சாலும் இஸ்லாமியர்கள் நமக்குத்தான் வாக்களிப்பாங்க அப்படிங்கிற திமுகவுடைய நம்பிக்கையில பெரிய வெடியை வச்சு தகர்த்திருக்கு இந்த முறை 2024 பாராளுமன்ற தேர்தல் களம். ஆமாங்க, அது மட்டும் இல்லாம திமுகவை விட்டா இஸ்லாமியர்களுக்கு வேறு கட்சியே இல்லையா? அப்படி திமுக இஸ்லாமியர்களுக்கு என்னத்தை சாதிச்சிருச்சு? இன்னும் சொல்ல போனா இஸ்லாமியர்களுடைய அதிகாரத்தை தோல்ல போட்டு பறிச்சிருக்கு. இப்படியெல்லாம் பேசு பொருளா இருக்கு. அது மட்டும் இல்லாம சிறைவாசிகளுடைய விஷயத்துல இஸ்லாமியர்களை திமுக பெரியதாக ஏமாத்தி இருக்கு அப்படிங்கிற பேசு பொருள் தான் இன்னைக்கு மைய பொருளாக்கப்பட்டிருக்கு. இதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா திமுகவுடைய தொடர்ச்சியான இஸ்லாமிய புறக்கணிப்பு காரியங்கள் தாங்க. அதுல குறிப்பா திமுகவுல அமைச்சர் பொறுப்புல இருந்த ஆவடி நாசரை எடுத்தது, அப்புறம் அமைச்சர் செஞ்சி மஸ்தானுடைய மகன், தம்பி, உறவுக்காரர்களாக இருந்த இந்த பொறுப்புல இருந்தவர்களை எல்லாம் திமுக அதிகார பொறுப்புல இருந்து அப்புறப்படுத்துச்சு. இவர்களால இஸ்லாமிய சமூகத்திற்கு எந்த பயனும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனாலும் கூட இஸ்லாமிய பெயர்ல சிலர் அதிகாரத்துல இருக்காங்க, திமுகவுடைய அதிகார பொறுப்புல இருக்காங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையை இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துச்சு. அவர்களுடைய அதிகார பறிப்பையும் செஞ்சதோட மட்டும் இல்லாம சிறைவாசிகள் விஷயத்துல திமுக அவர்கள் விடுதலைக்கு எதிராக 2 முறை நீதிமன்றத்தை நாடினது கூடுதலா இஸ்லாமியர்கள்ட்ட திமுகவிற்கு வெறுப்பை சம்பாரிச்சு கொடுத்துச்சு. இந்த வாய்ப்பை அழகா கேட்ச் பண்ணாருங்க எடப்பாடி. எப்படி காய் நகர்த்துறாரு பாருங்க. இஸ்லாமியருடைய வெறுப்பை, அதாவது திமுக மீது உள்ள வெறுப்பை தனக்கு சாதகமா இஸ்லாமிய வாக்குகளை தான் அறுவடை செய்யணும்னு அருமையா காய் நகர்த்தி மெல்ல மெல்ல ஒவ்வொரு ஸ்கெட்ச் போட்டு தூக்குறாரு. முதல்ல என்ன செய்யறாரு? மதுரையில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு மாநாட்டை ஏற்பாடு செய்யறாரு.
இந்த மாநாட்டுல யாருமே தொடாத ஒரு விஷயத்த மெதுவா தொட்டு அந்த விஷயத்தை தனக்கு சாதகமாக்க பாக்குறாரு. என்ன விஷயத்தை தொடுறாரு? அந்த மாநாட்டுல தீர்மானமாவே நிறைவேற்றுறாரு. இஸ்லாமியர்களுடைய, அதாவது சிறையில் இருக்கும் இஸ்லாமிய கைதிகளை, நீண்ட நாள் கைதிகளை முன் விடுதலை செய்யணுங்கிற ஒரு தீர்மானத்தை அந்த மாநாட்டுல நிறைவேற்றுறாரு. இந்த மாநாட்டுல அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட உடனேயே முதல் தடவையாக அதற்கு நன்றி தெரிவிக்கிற வகையில இந்திய தேசிய லீக் கட்சியுடைய தலைவர் தடா ரஹீம் அவர்கள் எடப்பாடியை சந்திச்சு அவருக்கு இந்த தீர்மானத்துக்காக நன்றி தெரிவிக்கிறார்.
25 ஆண்டுகளுக்கு மேலாக ஆயுள் தண்டனை சிறைவாசிகளாக சிறையில் இருந்து வரக்கூடிய இஸ்லாமியர்களை திமுக ஆட்சி அமைந்த அடுத்த நிமிடமே நான் விடுவிப்பேன் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் 2.5 ஆண்டுகள் முடிந்த பிறகு கூட அவர்களை விடுதலை செய்யவில்லை.
தொடர்ந்து பேசிய அவர், பாஜக கூட்டணியில் இருந்து அதிமுக விலகியது நல்ல முடிவு என்றும், திமுக கூட்டணியில் உள்ள அனைத்து இஸ்லாமிய தலைவர்களும் அதிமுக பொதுச் செயலாளரை சந்தித்து தங்களது ஆதரவை தெரிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
அவரும் வந்து ஆமாம் நாங்கள்.
அதற்கு பிறகு எஸ்டிபிஐ கட்சியினுடைய தலைவர் நெல்லை முபாரக் அவர்களும் போய் எடப்பாடியை சந்திச்சு இந்த தீர்மானத்திற்கு நன்றி தெரிவிக்கிறார்.
கொண்டு வந்ததற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை SDPI நிர்வாகிகள் சந்தித்தனர்.
இப்ப எடப்பாடிக்கு அவர் தொட்ட காரியம் சக்சஸ் ஆயிருச்சு.
கூடுதல்.
அவருக்கு நாம செஞ்சது, நாம போறது சரியான பாதையில போறோம், சரியா நம்ம காய் நகர்த்தி இருக்குங்கிற திருப்திய இந்த சம்பவங்கள் எடப்பாடிக்கு கொடுத்துருச்சு. இந்த ரூட்டை நம்ம விட்டுறக்கூடாது, இது சரியான ரூட்டா இருக்குன்னு சொல்லி எடப்பாடி அடுத்து ஒரு காய் நகர்த்துறாரு பாருங்க. அதாங்க அவருக்கு ஜாக்பாட்டு. அதாவது இதை அப்படியே கேட்ச் பண்ணி சட்டமன்றத்துல போய் கவன ஈர்ப்பு தீர்மானமாகவே இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் விஷயமா சட்டமன்றத்துல பேசி பேசு பொருளாக்குறாரு. அந்த காணொலியை பாருங்களேன்.
சிறையில் வாடிக்கொண்டிருக்கிற 36 இஸ்லாமிய சிறைவாசிகள் சிறையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களின் வயது மூப்பு, உடல்நலக்குறைவு மற்றும் குடும்பத்தின் வேண்டுகோள் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு கருணை அடிப்படையில் அரசு பரிசீலனை செய்து விடுதலை செய்ய முன்வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.
இப்ப இந்த சம்பவங்களுக்கு பிறகு சட்டமன்றத்துல இதை பத்தி அவர் பேசினோன்னு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இஸ்லாமிய மக்கள் அவர் முன்னாடி செஞ்ச எல்லா காரியங்களையும் மறந்து மெல்ல எடப்பாடிக்கு சாதகமா மாறுறாங்க. இதை அப்படியே மெல்ல தெரிந்து கொண்ட எஸ்டிபிஐ கட்சி பகிரங்கமாக எடப்பாடியோடு கூட்டணி அறிவிச்சு ஜனவரி 7ல மதச்சார்பின்மை மாநாடுங்கிற ஒரு மாநாட்டை மதுரையில நடத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியை பகிரங்கமா அறிவிச்சாங்க. அறிவித்தாலும் பல விமர்சனங்களையும் எதிர்ப்புகளையும் எஸ்டிபிஐ கட்சி சந்திச்சது. இருந்தாலும் அனைத்தையும் மீறி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தான் நாங்கள் கூட்டணி என்பதை பகிரங்கமா அறிவிச்சு அந்த மாநாடை நடத்தினாங்க.
இந்த நிகழ்வுக்கு பிறகு அடுத்து ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஹைதர் அலி அவர்கள் எடப்பாடி அவர்களை சந்திச்சு எந்த விதமான நிபந்தனை இல்லாத ஒரு ஆதரவை எடப்பாடி அவர்களை சந்திச்சு அவர் ஆதரவு தெரிவிக்கிறார். தெரிவிச்சதோட பத்திரிகையாளர்கள்ட்ட வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவை தெரிவிக்கிறது, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எந்த விதமான நிபந்தனையும் இல்லாம அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம், வாக்கு சேகரிப்போம்ங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஹைதர் அலி அவர்கள் பத்திரிகையாளர்கிட்ட தெரிவிக்கிறார்.
நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்றக் கழகம் அனைத்து இந்திய அண்ணா திமுக கூட்டணியை ஆதரிப்பது என்கிற முடிவை அவர்களுக்கு அறிவித்துவிட்டு வந்திருக்கிறோம்.
அடுத்து மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஹாரூன் ரஷீத் அவர்களும் எடப்பாடியை சந்திச்சு நிபந்தனை இல்லாத ஆதரவு அப்படிங்கிற தொடர்ச்சியான இஸ்லாமிய தலைவர்கள் எல்லாம் எடப்பாடிக்கு ஆதரவு தெரிவிச்சதை நம்ம பார்க்கிறோம்.
இந்த தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணியை ஆதரிப்பது என்று ஒருமனதாக முடிவு செய்யப்பட்டது.
அதற்கப்புறம் யார் தொடங்கி வச்சாங்களோ, அதாவது முதன் முதல்ல எடப்பாடி அவர்கள் சிறைவாசிகளுடைய விஷயத்தை மாநாட்டுல தீர்மானமா நிறைவேற்றின உடனே முதல் தடவையாக அவருக்கு சந்திச்சு ஆதரவு தெரிவித்த தடா ஜே ரஹீம் அவர்கள், அதாவது இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் தடா ரஹீம் அவர்கள் இப்பொழுது நடந்த பொதுக்குழுவில் முடிவெடுத்து எடப்பாடிக்கு ஆதரவு அப்படிங்கிற நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்க. ஆக இந்த இஸ்லாமிய தலைவர்கள் எல்லாம் இந்த எடப்பாடிக்கு கொடுத்த ஆதரவு அப்படியே வாக்குகளாக மாறி இஸ்லாமிய மக்களுடைய வாக்குகளை அறுவடை செய்வாரா எடப்பாடி, அல்லது மீண்டும் பிஜேபி வந்துரும் அப்படிங்கிற ஒரு வாதத்தை வச்சு இஸ்லாமிய மக்கள் திமுகவின் பக்கம் சாய்வார்களா, திமுகவிற்கு வாக்களிப்பார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதுவரை காத்திருப்போம். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.